என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிற யூடியூப் நேர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கமும் என்னுடைய உறவுகளே ஒரு நாள் ஃபோன் வந்தது நான் தான் டைரக்டரு பால வைத்தியநாதன் பேசுகிறேன் அப்படின்னு உங்களெல்லாம் கேள்விப்பட்டதே இல்லைன்ட்டேன் அவருக்கே ஷாக்காக போச்சு இல்லை சார் நான் டைரக்டர் தான் அப்படின்னாரு என்ன விஷயம்னு இல்லை நீங்கள் ஒரு கேரக்டர் பண்ணணுன்னாரு நான் யூடியூப்பில் பேசிகிட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியும் அப்படின்னாரு தெரியும் தான் கூப்பிட்டுருக்கேன்னாரு அதே மாதிரி இவர்கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா இந்த டயலாக் என்னங்கிறத முதல்ல வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுருவார் அதே மாதிரி சமீபத்தில் ரெண்டு டிவி சீரியல் அடித்தேன் அவங்களும் அனுப்பி விட்டுருந்தாங்க இதனால ஒருத்தருக்கு வேலை போயிடுது அசோசியேட் டைரக்டர் வந்து டயலாக் சொல்லிட்டு போரல அவருக்கு வேலையெல்லாம் போயிடும் அந்த டயலாக் என்ன அவர் என்ன எழுதிருக்காரோ அப்படியே நான் சொன்னேன் ஆனால் அப்போவே சென்சார் கட்டு வரும்னு எனக்கு தெரியும் நான் அவர்கிட்ட சொல்லலை ஏன்னா எல்லாம் நடந்த விஷயங்களே அவர் வசனமாக்கியிருந்தார் அதனால் இது இந்த மந்திரி குதி குறிக்கும் இது இந்த மந்திரியை குறிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு அது மட்டும் இல்லை அவர் போஸ்டரில் மிகப்பெரிய பொய்ய சொல்லியிருக்கார் யாரும் இந்த படத்தினுடைய போஸ்டரை பற்றி பேசவே இல்லை ஏன்னா ஒருத்தர் பாரதிய போஸ்டர் போட்டிருந்தாரு கீழே நாங்கள் அரசியல் பேசவில்லைன்னு போட்டிருந்தார் முழுக்க முழுக்க அது அரசியல் பேசுகிற படம் ஏன் அப்படி ஒரு க கருத்துன்னு எனக்கு புரியலை ஏன் நாங்கள் அரசியல் பேசுகிறோம் போடுங்க ஆ எதுக்குன்னா நீங்கள் அவ்வளோ துணிச்சியாக நாட்டில் உள்ள நடப்புகள் அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி மத்திய அரசாக இருந்தே தாக்குறீங்க நாங்கள் ஏன் அரசியல் முழுக்க முழுக்க அரசியல் விட்டு நாங்கள் அரசியல் பேசவில்லை என்று சொல்கிறீங்க இதில் ஒருத்தர் இதில் என்னை பற்றி நீங்கள் பேசவே இல்லைனார் நான் இன்னைக்கு அவரை பற்றி நல்ல தகவல் சொல்லியிருந்தேன் ஜியாபதி என சொந்தக்காரர் அவர் இன்னொரு விஷயம் இருக்கு அவர் ஒரு அரசியல் கட்சிக்கு பொதுச் செயலாளர் தெரியுமா யாருக்காவது தெரியுமா அதான் ஏன் படத்தில் நடிக்கிறதால அரசியல் கட்சி தான் அவற்றையும் அப்படியா அதே மாதிரி இதுல முக்கியமான விஷயம் நான் சொல்லணும் மாநில அரச கிளிகளையும் கிளிச்சாரு அவருடைய தலைவரே திமுக சார்புரை கூட்டணியில் ஜெயிச்சவர் இந்த பேச்சுக்கெல்லாம் முதலமிச்சருக்கு போனேன் என்ன ஆகும் கல்வி கேட்கிறேன் கச்சா அம்சான் போட்டு கிழிச்ச உடனே சரி பூச்சா நான் சார் நான் சொல்றது திமுக தயவில்லாமல் உங்கள் கட்சி தலைவர் எம்எல்ஏ ஆகியிருக்கிறாரா என்ன விடுறது அப்ப எப்படி என்ன நீங்க சொல்லலாம் நான் ஆதாரத்தோட தான் பேசுறேன் நான் வந்து எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க இப்போ வந்து யூடியூப்ல தமிழ்நாட்டில் பைசா தான் அதே வெளிநாட்டில் உள்ளவங்க பார்த்தா ஒரு ரூபா ஐம்பது பைசா இன்னைக்கு எனக்கு பின் ரசிகர்கள் ஜாஸ்தி பாருங்க எல்லாருமே என்னுடைய ரசிகர் ஆனா அவங்களுக்கு எதிராக நீங்க பேசுறீங்க பேசுறது மட்டும் கை நம்ம சொல்லி திருச்சி ஒரு விஷயம் நல்லா சொல்லிச்சு நல்லா கத்தி கத்தி பேசுனீங்க கை கட்டிலே உள்ள கவனிச்சிங்க அப்படிங்க அதெல்லாம் வேண்டாம் என்னை கண்டென்ட் சொல்றதுங்கிறது தான் நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் தேவை வேற ஒன்றும் இல்லை ஏன்னா என்னுடைய நண்பர்கள் எப்பவுமே இன்னைக்கு ஏன் கடைசியில் பேசி வச்சாங்கிறது கூட அதுதான் ஒரு காரணம் எல்லோருக்கும் நீங்களும் உங்க கட்சி பேர் உரிமை கட்சி அவங்கவுங்களுக்கு ஒரு உரிமை இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு சுதந்திரம் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு தொழில் இருக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு இப்போ எனக்கு என்னை பத்தி என்னுடைய நண்பர்கள் தெரியும் என்னை பத்தி கேள்வி கேட்டும் என்ன பெரியவன் சகிக்கிறாங்க நான் இல்லாத பொழுது சரி இருக்கும்பொழுதும் சரி அந்த இடத்தை சிரிச்சுட்டு இருக்காரு அவர் தான் இஷ்டத்தை கல்விக்கிறாரு நான் அதே மாதிரி நானும் பார்த்தீங்கன்னா பேசாததை கூட தம்ம வங்க அது ஏன் தப்பு இல்லை தயவுசு நீங்கள் என்னுடைய பதிவுல பார்த்தீங்கன்னா அவர் சொன்னார் அவர் தவறான தகவல் சொன்னார் சமீபத்தில் அஞ்சு பதிவில் நான் பேசியிருக்கேன் கள்ளச்சாராய சாவுக்குன்னு தம்மனே வந்திருக்கு சாராய காய்ச்சிறவனையும் விற்கிறவனையும் அரசாங்கம் தூக்கில பொடியான்னு சொல்லியிருக்கேன் நான் பேசியிருக்கேன் அவர் பார்க்கலா நான் செய்வேன் அவரையும் நான் தப்பா பேசணும் மட்டும் பார்க்கற அனுமதில எப்படி செய்யலாம் நான் நான் அஞ்சு விஷயம் போட்டிருக்கேன் அரசியல் காரணங்கிற சேனலில் போய் பாருங்கள் எல்லாம் ஒன் லேக் மேலே போயிருக்கு சாராயம் காஜ் இன்னைக்கு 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 அரசியல் பேசணும் நான் அரசியல் பேசுவேன் இன்றைக்கி ஏன் கல் கல் இறக்கிறத அனுமதிக்க மாட்டீங்க எல்லா மத ஆலைகளையும் வச்சுருக்கிறது ஆலைங்கட்சியும் எதிர்கட்சியும் எப்படி அவங்க வந்து விடுவாங்க யாரும் வந்து வாங்க மாட்டீங்களா அப்படின்னா அது ஆயிடும் எதுக்கு நான் சொல்ல வரேன்னு சொன்னால் என்னுடைய பதிவுகள் இருபது சதவீதத்தை மட்டும் பார்த்து விட்டு விமர்சிக்கிற இதே ஆட்கள் நூறு சதவீதம் பாருங்க நான்தான் அரசியல் சேனல்ல நாலு பதிவு போட்டிருக்கேன் நானும் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் போயிருக்கு எல்லாமே அரசை விமர்சித்து தான் ஆளுங்கட்சி மட்டும் இல்ல எதிர்கட்சியும் சேர்த்து விமர்சிச்சிருக்கேன் இன்னைக்கு பேசிட்டு வந்திருக்கேன் அதனால அதிகமாக யாருக்கு இருக்காங்க தெரியுமா ஒரு தாங்க அதிகமாக அதிகமா இருக்காங்க சீமானுக்கு தான் சீமான பத்தி பேசினா மட்டும்தான் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் ஏகிறது அது மட்டும் இல்ல வெளிநாட்டில் உள்ள தமிழர்கள் எல்லோரும் விழுந்து விழுந்து பார்க்கிறார்கள் நாம வந்து தமிழக கட்சி சீமான பத்தி பேசணும் அவரு பேசணும் ஏன்னா பார்க்கறவங்களுடைய டேஸ்டே வேற பார்க்கறவங்களுடைய டேஸ்ட்டுக்கு நாம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சில போகண்டி இருக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை தப்பா நினச்சிக்கிறாங்க எல்லாருக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு தப்பா அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற வார்த்தையை எனக்கு நேரம் ரொம்ப அதிகமாக நான் பேச நினைக்கிறேன் இந்த அதே மாதிரி ஜீவா ஒரு வாழ காசே தர மாட்டேங்கிறாங்க நடிச்சா அப்படின்ட்டு யாரை சொல்றாரு எனக்கு தெரியல விளக்கு இது விதி விளக்கு பால வைத்தன சொல்லணும் அவரு ஜீவான்னு என்ன சொல்றாரு உளுந்து கரெக்டா ஷூட்டிங் முடிஞ்ச எல்லாருக்கும் பைசா டான் டான் நடிச்சார் உண்மையில எனக்கும் கொடுத்தார் பேசுன தொகையை கரெக்டா இல்லை எந்த சந்தேகமே இல்லை நான் ஜீவா மாதிரிதான் பேச மாட்டேன் என்ன ஏன்னா அவர் பாதிக்கப்பட்டது நல்லா தெரிஞ்சது ஹீரோன்னு சொல்லி ஏமாத்தி விட்டாருங்கிறார் அவரு உண்மை இல்லையா ஏண்ட கதையே சொல்லல என்ன ஒரு நடன காட்சி வச்சு அதையும் பிடிக்கிட்டார அருமையா பேசுறீங்க நீங்க இந்த விழாவில் மிகச்சிறந்த நாதத்தை அதாவது நீங்க வந்து அவ்வையார் மாதிரி இல்லாட்டி தொழில் மாதிரி எழுதிட்டீங்க நான் ஒரே சொல்லிட்டேன் அதான் உண்மை இதுக்கு டைரக்டர் பாலிசி சொல்றாருன்னு நினைக்கிறேன் அது மட்டும் இல்லை நானும் வச்ச சில விஷயங்கள ஓப்ப நான் பேசுகிறேன் ஏன்னா என்னுடைய காரில் தான் நான் போயிருந்தேன் என்னுடைய தான் அந்த அரசியல்வாதி கேரக்டரில் நடித்தது அந்த அரசியல்வாதி கேரக்டர்லையும் ஒரு எழுத்து விடாமல் பார்ப்பாது கமா போட்டால் அந்த கமா போடணும் அந்த மாதிரிலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு பார்த்து விட்டான் இப்போ தான் பார்த்தேன் என்னைய ஒரு எழுத்து கூட மற்றார்

ஆகா நானும் ஜீவா ஜீவா என்னை சாதாரப்படுத்துவார் அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே அண்ணே கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே இப்படிதான் அவரு சொல்லுவார் இருக்கு அதனால அந்த ஒரு நாள் ஷூட்டிங் நடந்துச்சு அந்த ஒரு நாள் ஷூட்டிங்லேயே நிறைய அக்ஷன் டேரெக்டர்ஸ் பார்த்தேன் ஒரே ஒருத்தர் மட்டும் நான் வந்து அதன் ஜீவர சொல்றது நினைக்கிறேன் அவர் தான் என்கிட்ட சொன்னார் தான் பாவம் வயசான தெரிஞ்சுது அவரும் சொன்னார் சார் டைரக்டர் என்ன சொல்றாரோ அதை கேட்டுங்க சுத்தம் அவருட்டு அதேமாதிரி மேனேஜர் மட்டும் பழைய ஆள் அவர் மட்டும் அண்ணே இப்படி தானே ஏ இப்படி தானே அப்படின்ட்டு ரைட் ஓகே ஏன்னா வேலை மேனேஜர் மட்டும் பழைய ஆள் ஒருத்தர் வச்சுருந்தாரு ஆனால் அந்த படத்தில் நான் ஷூட்டிங் போகும்போது பார்த்தீங்கன்னா தவிர வேற யாருமே எனக்கு தெரிஞ்சமோ கிடையாது ஹீரோயினை அதுக்கு மேலே பார்த்துறதே இல்லை அதுக்கப்புறம் சாப்பிட்டு விட்டுருக்கும் பார்த்தாங்க ஏதோ சப்பாத்தி ஏதோ இருந்தாங்க ஜீவா பார்த்தோன்னே எனக்கு எப்படின்னா முப்பது வருஷம் முப்பது வருஷம் அதிகமாக இருக்கு இருபத்தஞ்சு வருஷம் அதாவது இன்றைக்கு சபா சந்தானம் ரிலீஸ் ஆகி போனாரோ அந்த இடத்துக்கு வந்தார் ஜீவா ஏன்னா இவர் வந்து ஆக்சுவலாக வந்து ரஜினியுடைய ரசிகர் ரஜினி மாதிரியே பேசுவார் ரஜினி மாதிரியே நடிப்பார் ஆனால் அந்த லல்லுசபா இதில் பண்ணும்போதும் சரி அதுக்கப்புறம் ராஜ் டிவியில் பண்ணும்போதும் சரி நான் அவரோட பயணிச்சிருக்கிறேன் நல்ல ஒரு அதாவது எ எப்போ கதாநாயகன் ஆயிருக்க வேண்டிய ஜீவா இன்னும் அந்த முட்டுக்கட்டையிலே இருந்துக்கிட்டு இருக்காரு அவர் வெற்றி பெற நான் வாழ்த்துக்கிறேன் மீண்டும் சந்திப்போம் வாழ்வு வளமுடன்